அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கார்த்திகேயன். இந்த வீடியோவில் நாம் ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டை எப்படி ப்ராசஸ் பண்ணுறதுங்கிற பற்றி பார்க்க போகிறோம். ஸோ ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டுக்குன்னு ஏன் இவர் தனியாக ஒரு வீடியோ போடுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எழும். எதுக்காக இந்த வீடியோனா, இந்த வீடியோவை நான் இந்த ஆனுவல் இன்க்ரிமெண்ட் ப்ராசஸ் பண்ணும்போது நான் ஒரு ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணேன். அதனால தான் இந்த வீடியோவை நான் இப்போ உங்களுக்கு போட்டிருக்கேன். என்னென்னா, எங்கள் பள்ளிக்கூடத்தில் பணியை பணி செய்கிறதுல ஒரு பணியாளருடைய விவரம் ஆனுவல் இன்க்ரிமெண்ட் ரன் பண்ணும்போது வரலை. அவருடைய பே சர்வீசஸில் போயிட்டு நான் செக் பண்ணும்போது அவருக்கு annual increment one one two thousand twenty ஃபைவ்னு இருந்தது. ஸோ இதை எப்படி சால்வ் பண்ணணும்? இன்கே உங்கள் உங்கள் பள்ளிக்கூடத்துலேயோ அல்லது உங்கள் அலுவலகத்திலேயோ யாரோ ஒரு பணியாளருக்கு இன்க்ரிமெண்ட் போடும்போது அவர் பெயர் காட்டப்படவில்லை என்றால் அதை எப்படி நிவர்த்தி செய்வது என்பதை பற்றி தான் இந்த காணொலியில் நாம் பார்க்க போகிறோம். Annual Increment ஜஸ்ட் ரெகுலராக நம்ம செய்யக்கூடிய ப்ராசஸ் தான். அதில் கூடுதலாக வராத பணியாளரை உள்ளே கொண்டு வருவதற்கான ஒரு வழிமுறையை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். இனிஷியேட்டர் லாகின்ல உள்ளே போயிடுங்க. நான் ஏற்கனவே இந்த ப்ராசஸை செஞ்சிட்டேன். அதனுடைய வழிமுறைகள் மட்டும் நான் இப்போ உங்களுக்கு கா சொல்கிறேன். நீங்கள் அதை பேஸ் பண்ணி நீங்களும் உங்கள் ஸ்கூலில் உங்கள் அலுவலகத்தில் யாருக்காவது இன்க்ரிமெண்ட் வரலன்னா நீங்கள் அதை வந்து சரி பண்ணிக்கோங்க. ஸோ ஜிடிஎன் பே சர்வீஸ் போங்க, ஆனுவல் இன்க்ரிமெண்ட்டை கிளிக் பண்ணுங்கள். நான் ஏற்கனவே பண்ணதுனால உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு டெமோ மட்டும் காட்டுறேன் பாருங்கள். ஸோ இது வந்து நான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் ப்ராசஸ் பண்ணது. இதில் எங்கள் ஸ்கூலு இந்த இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமே நாலு பேர் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக எனக்கு அஞ்சு பேர் வரணும், நாலு பேர் தான் இருக்காங்க. ஸோ அந்த கூடுதலாக வர வேண்டிய பணியாளரை எப்படி உள்ளே கொண்டு வரதுன்றதை இப்போ நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ என்ன பண்ணணும்னா, இந்த ஸ்டாப் சேலரி இன்க்ரிமெண்ட்டுன்னு இருக்குது பாருங்கள். இந்த லெஃப்ட் சைடில் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த ஸ்டாப் சேலரி இன்க்ரிமெண்ட் இதை நீங்கள் கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணோடனே இங்கே பணியாளருடைய எண்ணை கொடுங்க, கோ கொடுங்க, அவருடைய பெயர் வரும். ஆக்ஷன் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கு அப்புறம் இங்கே பாருங்க, இந்த கிரியேட்டுன்ற ஆப்ஷனுக்கு கீழே ஆல்ரெடி ஒரு டிரான்சாக்ஷன் நடந்திருக்கும். ஸோ இவர் வந்து ப்ரொமோஷனில் வரும்போது ஸ்டாப் இன்க்ரிமெண்ட்டை அந்த பழைய அலுவலகத்தில் கொடுத்துருந்தாங்க. ஸோ இந்த ஸ்டாப் இன்க்ரிமெண்ட்டில் இங்கே நோன்னு இருக்குது. இது வந்து நான் சரி செஞ்சது. இதை எப்படி சரி செய்யணும் அப்படின்னா அப்டேட் பட்டனை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணிட்டு இது எதுவுமே சே சேஞ்ச் பண்ணாதீங்க. இந்த இடத்துல ஸ்டாப் இன்க்ரிமெண்ட்ல எஸ்ன்னு எஸ்ன்னு இருந்தா எஸ்ன்னு இருந்தா நோன்னு கொடுத்து ரிவ்யூ பண்ணுங்க. அப்போ வெரிஃபையர் லெவலுக்கு அனுப்புங்க, அப்ரூவர் பண்ணுங்க. இந்த ரெண்டு லெவல்லையும் அதை வந்து ப்ராசஸ் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு என்ன ரிசல்ட் வரும்ன்றதை நான் இப்போ உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ இது இன்னைக்கு பண்ணது. வியூ அவுட்புட்டை காட்டுறேன். இப்போ பாருங்க, இதில் அஞ்சு பேர் வந்திருக்காங்க. ஸோ ஏற்கனவே பழைய இதில் நாலு பேர் தான் இருந்தாங்க. இப்போ அந்த ப்ராசஸ்லாம் செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் அஞ்சு பேர் இதில் சேர்ந்துருக்காங்க. ஸோ இந்த வழிமுறையை பின்பற்றி உங்கள் பள்ளியில் அல்லது உங்கள் அலுவலகத்தில் யாராவது ஒரு பணியாளர் வந்து விடுபட்டிருந்தால் அதை நீங்கள் கிளியர் பண்ணிடுங்க. எந்த பணியாளரும் எந்த ப- இதுவும் இ- பிரச்சனையும் இல்லைன்னா just annual increment program run பண்ணி ப்ராச ஒன்லி ரிப்போர்ட்டை ஃபஸ்ட்டு செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ப்ராசஸ் வித் ரிப்போர்ட்டை கொடுத்துருங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you very much.